ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 16.03.2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. மாலை 4:35 பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஹஸ்தம். காலை 11:27 பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யம கண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த மதிப்புகள் கிடைக்கும். அத்தியாவசிய தேவைகள் அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பர தேவைகளும் நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆரோக்கியமான எண்ணங்களையும் ஆன்மீகமான சிந்தனைகளையும் வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YM.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் செலவும் வகையாக அமையும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் கூட அதற்கு மேலான வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெற்ற பிள்ளையே கைவிட்டாலும் கற்ற கல்வி கை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க பாதாள விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மன வாழ்வில் பணம் சேரும். இருக்கிற கையிருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வகையாக பயன்படுத்தி புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூட திட்டங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு மட்டுமே உடற்பயிற்சியை விட உன்னதமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க விருத்த கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LK. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுமானமே இல்லாமல் ஆதாயங்கள் கிடைக்கும். சந்தோஷமான சூழல் அதிகரிக்கும். சகாயமான உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் விருஷபத் வஜாய வித்மகே என உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க அனுகிரக விநாயகர வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு விமான பயணங்கள் அமையும். வெகுமானமான வாய்ப்புகள் மிகுதியாகும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய சுக அனுபவங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரச்சனை செய்யும் மனுஷர்களுக்கு அர்ஜனை உதவாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IV. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நாள். கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று அல்லது களவு போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அரும்பும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நொறுங்க தின்றால் 100 வயது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ராஜயோக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகளால் உறவுகள் மேம்படும். நட்பு வட்டங்கள் அதிகரிக்கும். உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். பொம்மை வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு உண்மையான வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயத்தில் நல்ல விஷயங்களை உதயமாக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தென்முக கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிரமங்கள் இல்லாத சிறப்புகள் சேரும். வாக்குவாதம் இல்லாத வகையில் வருமானங்கள் கிடைக்கும். வாய்ப்பேச்சு மூலமாக வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெளிநபர் தொடர்பான அறிமுக விஷயங்களில் கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு சாஸ்திர ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மிகுதியாகும். கடந்த காலங்களில் இணக்கமில்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேகத்துக்கு தகுந்த விவேகத்தை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EA. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னோட்டமான சிந்தனைகள் வெளிப்படும். குடும்பத்தில் ஒற்றுமையும் குடும்ப கௌரவங்களும் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய உதவிகளும் உபரி வருமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிறைகுடம் தழும்பாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SD. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவ வாய்ப்புகள் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழை எளியோர்களின் நட்புகளை அலட்சியப்படுத்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க உலகமா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சொத்துக்கள் சேரும். நல்ல நல்ல செய்திகளை சந்திக்க முடியும். அசையா சொத்துக்கள் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில்லறை கடன்கள் கூட சில நேரங்களில் கல்லறைக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க நந்தா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.